மொறு மொறுன்னு ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக கச்சோரி பண்ணலாம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். கிட்ஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. செஞ்சு கொடுத்து பாருங்கள், வீட்டில் ஒரே பாராட்டாக தான் இருக்கும். இது கூட புளி சட்னியும் ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப simple.
Hello YouTube family, welcome to Sugan's home. இன்னைக்கு நம்ம சேனல்ல சூப்பரான ஒரு ரெசிபி பண்ண போறோம். கிட்ஸுக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும் ராஜஸ்தானி ஸ்பெஷல் கச்சோரிங்க. அதிக மசாலாலாம் போடாம வீட்லயே சிம்பிளா ஈஸியா எப்படி செய்யறதுங்கிறத பார்க்க போறோம்.
கச்சோரி செய்யறதுக்கு ரெண்டு கிண்ணி மைதா எடுத்திருக்கேன். மைதா கூட டேஸ்ட்டுக்காக ஒரே ஒரு பிஞ்சு சால்ட் மட்டும் போடுங்க. ஒரு ஸ்பூன் நெய். நெய் இல்லைன்னா எண்ணெய் கூட சேர்த்திக்கலாம். இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கை வச்சு அழுத்தம் கொடுக்காம பெரட்டி விடுங்க. அந்த நெய் வந்து மாவு கூட மிக்ஸ் ஆகி நம்ம பிடிச்சா ரவுண்டாக ஷேப்பாக நிற்கணும். அப்போ தான் கச்சோரி சூப்பராக இருக்கும். ஒட்டு மொத்தமாக தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவை நல்லா கெட்டியாகவும் இல்லாமல் இலக்கமாகவும் இல்லாமல் இந்த பதத்துக்கு பிணைஞ்சு கொண்டு வரணும். ஒட்டுக்கா தண்ணி ஊற்றிட்டோன்னா நமக்கு அளவும் தெரியாது. இந்த மாதிரி பூரி பதத்துக்கு இருக்கணும். அப்போ தான் எண்ணெய் எல்லாம் குடிக்காமல் டேஸ்டியாக இருக்கும். இது உடனே செய்ய முடியாது. இதை ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வைக்கணும். நம்ம அதுக்குள்ளே இம்லி சட்னியை ரெடி பண்ணிடலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து நல்லா கரைச்சிக்கணும். கல் மண்ணெல்லாம் இல்லாமல் இருக்கான்னு பார்த்துட்டு மிக்சரில் போட்டு நல்லா ஃபைனாக ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இதை வந்து வடிகட்டணும். ஏன்னா அதில் இருக்கிற திப்பி எல்லாம் வந்தால் தான் நம்ம கடையில் எப்படி வாங்குகிறோம் சட்னி அதே மாதிரி இருக்கும். வடிகட்டினவுடனே பாருங்கள், அந்த நாரெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், கொஞ்சோண்டு சில்லி ஃப்ளேக்ஸ், இது எல்லாமே கால் ஸ்பூன் போட்டாலே போதும். நல்லா பொரிய விட்டுட்டு நம்ம அரைச்சி வடிகட்டினோம்ல புளி தண்ணி, அதையும் அதில் ஊற்றிடுங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிளறிட்டே இருக்கணும். இது கூடவே கால் கப் வெல்லத்தையும் சேர்த்து நல்லா கரைச்சிக்கணும். இந்த வெல்லமும் புளியும் சேர்ந்தா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே அது வந்து கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. கால் டீஸ்பூன் சாட் மசாலா, கலருக்காக ரெட் சில்லி பவுடர், உப்பு தேவைக்கேற்ப, இது எல்லாத்தையுமே நல்லா கலந்துருங்க. காரம் அதிகமாக வேணும்னா இது கூட கொஞ்சம் தனி மிளகாய் தூள் மட்டும் போட்டுக்கோங்க. ஆனால் நான் சேர்த்தலை, இதுவே எனக்கு போதுமான அளவு. இந்த புளி சட்னிக்கு நடுவில் ஒரு கோடு போட்டால் ஜாயிண்ட் ஆகாமல் இருக்கணும். அப்போ தான் அதோட டேஸ்ட்டும் டெக்ஸ்சரும் செம்ம சூப்பராக இருக்கும். இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. ஒரு வாரம் ஆனாலும் வெளியிலேயே வச்சுக்கலாம், கெடவே கெடாது. கச்சோரி பண்ணுறதுக்கு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடுசாக கட் பண்ணியிருக்கேன். கொத்தமல்லி கொஞ்சம் அதிகமாகவே போடுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வேக வச்ச உருளைக்கிழங்க தோலை மட்டும் நீக்கிட்டு நல்லா மேஷ் பண்ணிக்கணும். எந்த பிசுறுமே இருக்கக்கூடாது. நல்லா மேஷ் பண்ணிங்கன்னா அதோட டெக்ஸ்சரும் ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெயை சேர்த்து கால் ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் ஓமத்தை நல்லா நசுக்கி சேர்த்துங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிட்டு வேக வச்சு நசுக்கி வச்சிருக்கோம்ல அந்த உருளைக்கிழங்கையும் அது கூட போட்டு கொத்தமல்லியை தாராளமாக தூவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா, இது எல்லாத்தையுமே போட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம மிக்சிங் வந்து கரெக்டாக இருந்தால் தான் கச்சோரிக்குள்ளே ஸ்டஃபிங் நல்லா இருக்கும். இப்படி அமுத்தி அமுத்தி நம்ம பண்ணும்போது நம்ம மேஷ் பண்ணோம்ல ஒன்று ரெண்டு இடத்துல மிச்சமாக இருக்கும். அது எல்லாமே ஈவனாக நல்லா கலந்து வந்துடும்.
இதெல்லாம் ரெடி பண்ணுறக்குள்ள மாவு ஊறிடுச்சு. மறுபடியும் ஒரு பொரட்டு பொரட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ பார்க்கவே டவ் அவ்வளோ சூப்பராக இருக்கும். மைதாவில் பண்ணுற ரெசிபி என்னைக்காச்சும் ஒரு நாள் சாப்பிடலாம், எந்த பிரச்சனையுமே இருக்காது. அதுவும் இல்லாமல் இது ஒரு ட்ரெடிஷ்னல் ரெசிபி. நம்ம ஜீரணத்துக்காக நிறைய விஷயங்கள் சேர்த்திருக்கோம். இந்த மாதிரி பெருசாக இந்த திக்னஸில் சேர்த்திட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு மாவை தூவி விட்டுருங்க. மைதாவை தூவும் போது எந்த இடத்துலையுமே பிரிஞ்சு வராமல் ஈஸியாக நம்ம recipe hundred percent successful recipe தாங்க. கடைகளில் இந்த மாதிரி தான் செய்கிறாங்க. இதே நீங்கள் வீட்டில் செஞ்சீங்கன்னா நம்ம கைப்பக்குவத்தில் சுத்தப்பத்தமாக நீட்டாக செஞ்சுக்கலாம். இதே மெத்தடில் ரெண்டு சைட்லேயும் ஃபோல்ட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக இழுத்துட்டு அதுக்கப்புறம் தேய்ங்க. அதுக்கு மேலேயும் மாவு தூவும் போது எந்த இடத்துலையுமே பிரிஞ்சு வராது. இப்போ நம்ம கட்டையை வச்சு லைட்டாக அழுத்தம் கொடுத்தாலே போதும். அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நல்லா தேய்ச்சிட்டு கேப்பே விடாமல் அப்படியே ரோல் பண்ணிக்கணும். நம்ம ரோல் பண்ண பண்ண கேப் இல்லாமல் இருந்தால் தான் நம்ம கச்சோரி லேயர் லேயராக சூப்பர் சாஃப்டாக வரும். நிறைய பேர் கச்சோரி பண்ணுறது ரொம்ப கஷ்டம், அதெல்லாம் ஒரு ட்ரெடிஷ்னல் ரெசிபி நமக்கு வருமான்னு நினைப்பாங்க. ஆனால் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் ரெசிபி சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ரோல் பண்ணனால எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை கத்தியெல்லாம் வச்சிடாதீங்க. இதுக்கு ஈஸி டெக்னிக்காக ஒரு நூலே போதும், ஈஸியாக கட் பண்ணிடும். நம்ம இந்த சைட்லேயும் அந்த சைட்லேயும் லாக் பண்ணிவிட்டு இழுத்தாலே போதுங்க, அது ரெண்டு பகுதியாக பிரிஞ்சு வந்துடும். அப்படியே பார்க்கறதுக்கு கடையில் சாப்பிட்ற மாதிரியே லேயர் லேயராக வரும். கடைகள்லாம் இப்படி தான் செய்கிறாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கச்சோரி செம்ம சூப்பராக இருக்கும். கட் பண்ண உடனே பாருங்க, கீழ்பகுதி இப்படி இருக்கும், மேல் பகுதி இப்படி இருக்கும். நம்ம எப்பவுமே கீழ்பகுதியை அடியில தான் வச்சுக்கணும், மேல் பகுதியை தான் நம்ம மேலே வச்சு தேய்க்க போகிறோம். அப்படின்னா தான் நம்ம கச்சோரி கடைகளில் வாங்க மாதிரி பார்க்கறக்கும் அதே மாதிரி இருக்கும். கையில் ஒரு அழுத்தம் கொடுத்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேய்ங்க. கச்சோரி நல்லா லேயர் லேயராக வரும். ஒரு கட்டையை வச்சு லைட்டாக நம்ம பூரிக்கு தேய்ப்போம் பாருங்களா, அதே மாதிரி தேய்ச்சாலே போதும், இந்த ரவுண்ட் ஷேப் வந்துடும். இதில் ஒரே ஒரு சின்ன மெத்தட் மட்டும் பண்ணிக்கணுங்க. ஒரு கப்பில் தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ரவுண்ட் ஷேப்பும் வந்துருச்சா, இதுக்கு சைடில் தண்ணியை வச்சுட்டு நம்ம ரெடி பண்ண மசாலாவை உள்ளே வச்சு அப்படியே சாரி மடிப்பெடுப்போம்ல, அந்த மாதிரி சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக மடிப்பெடுத்துருங்க. கேப்பே இல்லாமல் மடிப்பெடுத்தாதான் நம்ம கச்சோரி வெளியில் வராமல் எண்ணெய் குடிக்காமல் கடைகளில் சாப்பிட்ற மாதிரி சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். கிட்ஸுக்கு வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்து பாருங்கள். வீட்டில் மாமியாருக்கே செஞ்சு கொடுத்து பாருங்களேன், அவ்வளோ வியந்து பாராட்டுவாங்க. இப்போது நம்ம எல்லா இடத்துலையுமே இப்படி பண்ணிட்டு அந்த மேலே இருக்கிறத நீங்கள் வேணால் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம அப்படியே சுருட்டி ஒரு அமுத்து அமுத்துனாலே போதும், கடைகளில் பார்க்குற மாதிரியே கச்சோரி ரெடியாக இருக்குங்க. இப்போ நான் எடுத்திருக்கிற அளவுக்கு பன்னெண்டு கச்சோரி வரும். கேப்பே இல்லாமல் அழகாக பேக் பண்ணியாச்சு பாருங்க. கடைகளில் நம்ம அதிக விலை கொடுத்தும் வாங்குவோம், அது மசாலா பொருட்களும் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்க, வீட்டில் எல்லாருமே பாராட்டி தள்ளிடுவாங்க. ரொம்ப காஸ்ட் சேவிங்காக வீட்லேயே ஹெல்த்தியான ரெசிபியாக பண்ணிக்கலாம். இது அதிக சூடாக இருக்கிற எண்ணெயில் போடக்கூடாது, மிதமான சூட்டில் லோ ஃப்ளேமில் ஒன்று ஒன்றா இறக்கிடணும். நான் இந்த எண்ணெய்க்கு நாலு டு அஞ்சு தாங்க போடுவேன். ஏன்னா வேகருக்கு கொஞ்சம் கொஞ்சம் கேப் கொடுத்தாதான் இந்த ரெசிபி நல்லா வெந்து கிடைக்கும். கடையில் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் பாருங்க, அதே மாதிரி வரும்.
கச்சோரியை போட்ட உடனே கரண்டி விட்டு கலக்கக்கூடாது. ஒரு அஞ்சு டு பத்து செகண்ட் கழிச்சு தான் அப்படியே திருப்பி திருப்பி விடணும். லோ ஃப்ளேமில் வச்சாதான் அப்படியே எல்லா க சைட்லேயும் நல்லா ப்ரௌன் கலரில் வறுத்து கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கச்சோரி பிடிக்குங்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நான் போடுற எல்லா வீடியோஸ்க்கும் உங்களுக்கு உடனே உடனே வரணும் அப்படின்னா ஆல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணனால சூப்பராக எல்லா பக்கமே வெந்து வந்துருச்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக சின்ன சின்ன டிப்ஸை இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கச்சோரி பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபி எல்லாத்துக்கும் பிடிக்கும். அந்த சட்னி ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்ல மொறு மொறுன்னு இன்ஸ்டன்ட் ஸ்நாக்ஸ் தயார்.